All India Radio Pandi Pazham Padhigangal எமது வானொலி களஞ்சிய தொடர் 35ஆம் பகுதி. விளக்கமளிப்பவர் Paramkudi மீ.சீனிவாசன் அவர்கள். தேவார பாடல்களை பாடுபவர் திருப்பரங்குன்றம் ஏ. திருஞான சம்பந்த ஓதுவார் அவர்கள்.
திருச்சிற்றம்பலம். பாண்டிய நாட்டு திருமுறைத் தலங்கள் திருப்பரங்குன்றம். பாண்டிய நாட்டு தலங்கள் 14இல் ஒன்பதாவது திருத்தலம் திருப்பரங்குன்றமாகும். தலம் திருப்பரங்குன்றம். இறைவன் பரங்கிரிநாதர், இறைவி ஆவுடை நாயகி. தீர்த்தம் சரவண பொய்கை, லக்ஷ்மி தீர்த்தம், பிரம்மகூபம். திருஞான சம்பந்தர் பாடிய திருப்பரங்குன்றப் பதிகம். இப்பதிகம் முதல் திருமுறையில் குறிஞ்சிப்பண்ணில் அமைந்துள்ள பதிகமாகும். குறிஞ்சிப்பண் தற்போது பிலகரி ராகத்தில் பாடப்படுகிறது. இனி எட்டாவது பாடலில் வழக்கம் போல ராவணனை அடர்த்த செய்தியை கூறுகிறார். மை போன்ற கருநிறம் கொண்ட திருமேனி உடைய கொடிய அரக்கனாகிய ராவணனின் 10 மகுடங்களும் 20 தோள்களும் வலிமை குன்றுமாறு செய்த ஈசன் வீற்றிருப்பது திருப்பரங்குன்றத்தில். அவ் ஈசனை ஒருமித்த சித்தம் உடையவராய் திருவடியை நினைந்து சிவனே என்று நாள்தோறும் போற்றி வணங்க தொல்வினையானது நம்மீது நில்லாது நீங்கும் என்று கூறுகிறார். சிவனை வழிபடும் நிலையினையும் மந்திரத்தையும் சித்தமது ஒன்றிச் செய்கழல் உன்னி சிவனென்று நித்தலும் ஒத்த என்றார். பழவினையே அன்றி பின்னர் தேடிக்கொள்ளப்படும் வினையும் உடல் முகந்து கொண்ட வினையும் முற்றும் ஒழியும் என்பதை கொல்வினை நம்மேல் நில்லாவே என்றார். அத்தகைய பாடலை இப்போது கேட்போம்.
மைத்தகு மேனி வாளரக்கந்தல் மகுடங்கள் பத்தின தோள் இருபதும் செற்றான் பரங்குன்றை மைத்தகுமேனி வாளரக்கந்தல் மகுடங்கள் பத்தின திண்டோள் இருபதும் செற்றான் பரங்குன்றை சித்தம் அது ஒன்றி செய்கழல் உன்னி சித்தம் அது ஒன்றி செய்கழல் உன்னி சிவன் என்று சிவன் என்று சிவன் என்று நித்தலும் ஏத்த தொல்வினை நம்மேல் நில்லாவே. பரங்குன்றை சித்தம் அது ஒன்றி சிவன் என்று நித்தலும் சிவன் என்று ஏத்த தொல்வினை நம்மேல் நில்லாவே. ஏ ஏ ஏ.
இனி ஒன்பதாவது பாடலில் அடிமுடி தேடிய நிகழ்ச்சியை சொல்லுகிறார். முற்காலத்தில் இவ்வுலகத்தை பேர் உருக்கொண்டு ஓங்கித் தாவி அளந்த திருமாலும் மொய்த்துச் சூழும் ஒளி பொருந்திய உந்திக் கமலத்தில் உதித்து அருமறை வேதம் தந்த அறிஞனாம் பிரம்மனும் சிந்தையாலும் தெரிந்து கொள்வதற்கு அரிதாகி பின்னர் ஜோதி வடிவமாகி பந்தார் விரலையுடைய அழகிய கரத்தை கொண்டு விளங்கும் மங்கையாகிய உமாதேவியை பாகம் கொண்டுள்ள ஈசன் வீற்றிருக்கும் பதிதான் திருப்பரங்குன்றம் என்கிறார். செல்வச் செருக்கு மிக்க திருமாலாலும் கல்வி செருக்கு மிக்க பிரம்மனாலும் மெய்ப்பொருளாம் இறைவனை அறிய இயலவில்லை. அப்போது ஈசன் ஜோதி வடிவமாக நின்ற இடம்தான் திருவண்ணாமலை. அதுவே மகாசிவராத்திரி நாளாகும். தேவியும் அங்குதான் இடப்பாகம் பெற்றாள். திருவண்ணாமலையே சிவலிங்க வடிவாகியது போல திருப்பரங்குன்றம் மலையும் சிவலிங்க வடிவம் ஆகியதால் திருவண்ணாமலை நிகழ்வுகள் இப்பாடலில் போற்றி உரைக்கப்படுகின்றன. அப்பாடலை கேட்போம்.
முந்தி வையம் தாவியமாலும் மொய்யொளி முந்தி இவ்வையம் தாவியமாலும் மொய்யொளி உந்தியில் வந்து இங்கு அருமறை இந்த உறவோனு இந்த உறவோனும் சிந்தையினாலும் தெரிவு அரிதாகி திகழ் சோதி அரிதாகித் திகழ் சோதி பந்தியல் அங்கை மங்கை ஓர் பங்கல் பரங்குன்றே. மங்கை ஓர் பங்கல் பரங்குன்றே. ஏ ஏ.
இனி 10வது பாடலில் ஈசன் தட்சிணாமூர்த்தியாய் அமர்ந்த நிலையை கூறுகிறார். சமணரும் பௌத்தரும் விவாதம் புரிந்து சொல்கின்ற மொழிகள் மெய்மையாகாது. பண்டை காலத்தில் ஆலமர நிழலில் மேவி ஜனகாதி முனிவர்களுக்கு அறப்பொருள் விளக்கிய ஈசன் பரங்குன்றத்தில் மேவி விளங்க அப்பெருமானுடைய திருத்தொண்டில் திகழும் தொண்டர்களின் தொல்வினையானது நீங்கும் என்கிறார். சமணரும் பௌத்தரும் கொண்ட கொள்கை தவறு என நிரூபணம் செய்தவர் திருஞான சம்பந்தர். எனவே அவை மெய்யல்ல என்றார். ஆலமர நிழலில் இறைவன் சனகாதி முனிவிற்கு உணர்த்தியதே மெய்ப்பொருள் என்றார். இவ் இறைவனை வணங்கினால் நம் வினைகள் அனைத்தும் ஒழியும் என்றார். பழவினையும் உடல் ஊழாய் கழிவதன்றி உறுத்தல் செய்யா என்பதை நம்மேல் நில்லாவே என்று கூறுகிற அந்த பாடலை இப்பொழுது நாம் கேட்போமா?
குண்டாய் மூற்றும் குண்டாகாய் முற்றும் திரிவார் கூரை மெய் போர்த்து குண்டாய் முற்றும் திரிவார் கூரை மெய் போர்த்து குண்டாய் முற்றும் திரிவார் கூரை மெய் போர்த்து மெய் போர்த்து மிண்டாய் மிண்டரு பேசிய பேச்சு மிண்டாய் மிண்டரு பேசிய பேச்சு மெய்யல்ல மிண்டாய் மிண்ட பேசிய பேச்சு மெய்யல்ல மெய்யல்ல பண்டு ஆள் நிழல் மேவிய ஈசல் பண்டு ஆள் நிழல் மேவிய ஈசல் பரங்குன்றை பண்டு ஆள் நிழல் மேவிய ஈசல் பரங்குன்றை தொண்டால் ஏத்த தொல்வினை நம்மேல் நில்லாவே தொண்டால் ஏத்த தொல்வினை நம்மேல் நில்லாவே.
இனி நிறைவு பாடல் கடைகாப்பு செய்யுளாகும். அகன்ற பொய்கை உடைய சண்பையில் சிறந்து விளங்கும் திருஞான சம்பந்தன் படம் கொண்ட நாகத்தை அரைக்கு கட்டிய திருப்பரங்குன்றத்தில் விளங்கும் ஈசனை ஏத்திப்பாடிய இத்திருப்பதிகத்தை உரைக்க வல்லவர் துயரற்றவராய் திருநீலகண்ட பெருமான் அருளை பெறுகின்ற தன்மையில் மிகவும் விளங்குவார்கள் என்கிறார். இப்பதிகத்தை ஓதுவோர் துயர் நீங்கி திருநீலகண்ட பெருமானின் அருளை பெறுவர் என்று பதிகப்பயன் கூறிய பாடலை இப்போது கேட்போம். திருச்சிற்றம்பலம்.
தடமாலி பொய்கை தடமாலி பொய்கை சண்பை மல் ஞான சம்பந்தன் தடமாலி பொய்கை சண்பை மஞ்ஞான சம்பந்தன் படமலி நாகம் படமலி நாகம் படமலி நாகம் படமலி நாகம் அரை கசைத்தாண்டல் பரங்குண்டை படமல்லி நாகம் அரை கசை தாழ்தல் பரங்குன்றை தொடைமலை பாடல் பத்தும் வல்லார்தம் துயர் போகி தொடைமலை பாடல் பத்தும் வல்லா தம் துயர் போகி துயர் போகி தம் துயர் போகி விடமலே கண்டல் அருள் பெருந்தன்மை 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 மிக்கோரே விடமலே கண்டல் அருள் பெருந்தன்மை மிக்கோரே பெருந்தன்மை மிக்கோரே தன்மை மிக்கோரே பெரும் தன்மை மிக்கோரே. ஏ.
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடியருளிய திருப்பரங்குன்ற பதிகம். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சேரமான் பெருமாள் நாயனாருடன் பாண்டிய நாட்டு திருத்தலங்களுக்கு யாத்திரை மேற்கொண்டார். திருப்பரங்குன்றத்திற்கு திரு ஆலவாயிலிருந்து எழுந்தருளி தமிழ் மூவேந்தர்களுடன் வழிபட்டு கோத்திட்டையும் கோவலும் என்று தொடங்கும் பதிகத்தை பாடியருளினார். அந்த பதிகம்தான் இப்பதிகம். தலம் திருப்பரங்குன்றம், இறைவன் பரங்கிரிநாதர், இறைவி ஆவுடை நாயகி, பண் இந்தளம். இந்தளப்பண் தற்போது நாதநாமக்கிரியை மற்றும் மாயாமாளவ கௌளை ராகத்திலே பாடப்படுகிறது. முதல் பாடலில் இறைவன் பாம்புகளை அணிந்திருப்பதை கூறுகிறார். இறைவனே, நீர் பெரிய மலையையும் பாலைவனத்தையும் கோவிலாக கொண்டுள்ளீர். உம்மை சுமந்து கொண்டு திரியும் முல்லை நிலத்து இளைய எருது மண்மேடுகளை தன் கொம்பால் குத்தி தெருவில் துள்ளித் திரிகிறது. சில பூதங்களும் அவற்றின் உரப்பல் முதலிய செயல்களும் உம்மை சூழ்ந்த பல திசைகளிலும் உள்ளன. தேவர் பலரும் சோத்தம் என சொல்லி வணங்குமாறு நீர் அரையில் கோவணத்தோடு ஒரு தோலை சுற்றி அதன் மேற்கச்சாக கட்டியுள்ளதும் பாம்பு, கையில் பிடித்திருப்பதும் பாம்பு. அதனால் அடியேங்கள் உம்மை அணுகி நின்று உமக்கு பணி செய்திட அஞ்சுகிறோம் என்று பாடுகிறார். ஈசன் திருக்கைலை, திருக்காளத்தி, ஸ்ரீசைலம், திருப்பரங்குன்றம், திருச்சிரபுரம், திரு ஈங்கோய்மலை போன்ற தலங்களில் பெருமலைகளில் கோவில் கொண்டுள்ளார். திருக்கழிப்பாலை, திருப்பாலைத்துறை போன்ற பாலை நிலத்திலும் கோவில் கொண்டிருக்கிறான். இதனை கோத்திட்டையும் கோவலும் கோயில் கொண்டீர் என்கிறார். கோத்திட்டை என்பதற்கு பரங்குன்றம் என்பதும் பொருளாகும். கோவல் என்பதற்கு திருக்கோவலூர் வீரட்டம் என்பதும் பொருளாகும். இறைவனது திருவடிக்கீழ் ஆட்செய்யும் அருமையை நினைந்து அடிகேள் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே என்கிறார். இப்படி கூறுகிற முதல் பாடலை இப்போது கேட்போம்.
கோத்திட்டையும் கோவலும் கோயில் கொண்டீர். கோத்திட்டையும் கோவலும் கோயில் கொண்டீர் உமை கொண்டு உழல்கின்றதோர். கோத்திட்டையும் கோவலும் கோயில் கொண்டீருமை கொண்டுழல்கின்றதோர் கொல்லை சில்லை. கோத்திட்டையும் கோவலும் கோயில் கொண்டீருமை கொண்டு உழல்கின்றதோர் கொல்லை சில்லை. செத்திட்டு குத்தி தெருவே திரியும் சில பூதமோ நீரும் திசை திசையன. செத்திட்டு குத்தி தெருவே திரியும் சில்பூதமும் நீரும் திசை திசையன. சோத்திட்டு விண்ணோர் பலரும் தோழ. சோத்திட்டு விண்ணோர் பலரும் தோழ நும்மறை கோவணத்தோடு ஒரு தோல். சோத்திட்டு விண்ணோர் பலரும் தோழ நும்மறை கோவணத்தோடு ஒரு தொல்புடை சூழ்ந்து புடை சூழ்ந்து அத்திட்டது பாம்பு கை கொண்டதும் பாம்படிகள் உமக்கு. அத்திட்டதும் பாம்பு கை கொண்டதும் பம்படிகள் உமக்கு ஆட்டைய அஞ்சுதுமே. அடிகள் உமக்கு அட்சய அஞ்சுதுமே. ஏ.
இனி அடுத்த பாடலில் பெரியரோடு நட்டல் இன்பம் தருவதாயினும் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதும் என்று கூறுகிறார். இறைவனே, அடியோங்கள் பெரியாரோடு நட்டல் இன்பம் தருவது என்று கருதியிருப்போம். நீர் தலைமாலையை அணிந்துள்ளீர், மயானத்தில் வாழ்வீர், அங்குள்ள சாம்பலை உடம்பு மீதும் பூசிக்கொள்வீர், கொடிய பாம்பை கழுத்திலும் தோலிலும் கட்டி வைத்துள்ளீர், தேவர்கள் கடலை கடைந்து கொணர்ந்து ஊட்டிய பெருவிடத்தை எளிதாக உண்டீர், இவ் அண்டத்தை கடந்து அதற்கு மேல் உண்ண அண்டத்துக்கும் அப்பால் இருப்பீர். அதனால் ஊனினது திரட்சியாகிய உடம்பை சுமந்து கொண்டு உம்மோடு தொடர்பு கொள்ள வல்லோம் அல்லேம். ஆதலின் உம்மை அணுகி நின்று உமக்கு பணி செய்ய அஞ்சுவோம் என்கிறார். தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலை கடைந்தபோது ஆலால விஷம் தோன்றியது. அது உலகை வருத்தியது. சிவபெருமான் தன் அணுகத் தொண்டராம் ஆலால சுந்தரை அனுப்பி விடத்தை எடுத்து வரச் செய்து அவ்விடத்தை தன் கழுத்தில் அடக்கி திருநீலகண்டர் ஆனார். இதனையே பிரதோஷ வேளை என்று கூறி சிவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகளை செய்வர். இதனை கடலை கடைந்து இட்டதோர் நஞ்சை உண்டீர் என்று கூறினார். இறைவன் அண்டத்திற்கு அப்பாலாயிருப்பதாய் வெற்று ஊன் உடம்பினை சுமந்திருக்கும் தங்களால் எவ்வாறு இறைவனை அணுகி நின்று பூஜை செய்ய இயலும் என்பதை அடிகேள் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே என்கிறார். இதன் அடிப்படையில் சுந்தரர் தமது இறுதியான பதிகமாகிய நொடித்தான்மலை பதிகத்தில் ஊனுயிர் வேறு செய்தான் நொடித்தான்மலை உத்தமனே என்று கூறி தமக்கு அணுகத்தொண்டு செய்யும் வாய்ப்பு கிடைத்தமையைக் கண்டு மகிழ்ந்து பாடினார். ஊன் உடம்பு கொண்டு அணுகி பணி செய்ய இயலாது என்று வருந்தி பாடிய பாடல் இப்பாடல்.
முண்டம் தரித்தீர் முதுகாடு உறைவேர் முண்டம் தரித்தீர் முதுகாடு உறைவேர் முழு நீருமை பூசுதீர் மூக்க பாம்பை மூக்க பாம்பை கண்டத்திலும் தோளிலும் கட்டி வைத்தீர் பாம்பை கண்டத்திலும் தோளிலும் கட்டி வைத்தீர் கடலை கடைந்திட்டதோர் நஞ்சை உண்டீர் கடலை கடைந்திட்டதோர் நஞ்சை உண்டீர். பிண்டம் சுமந்து உம்மொடும் கூடமாட்டோம் பிண்டஞ்சுமந்தும்மோடும் மாட்டோம் பெரியாரோடு நட்பு இனிது என்று இருந்தோ கூடமாட்டோம் பெரியாரோடு நட்பு இனிது என்று இருந்தோம் அண்டம் கிடந்து அப்புறத்தும் இருந்தீர் அண்டம் கடந்து அப்புறத்தும் இருந்தீர் அடிகேள் உமக்கு ஆட்செய அஞ்சுதுமே. அண்டம் கடந்து அப்புறத்தும் இருந்தீர் அடிகேள் உமக்கு ஆட்செய அஞ்சுதுமே. ஏ ஏ.
இனி அடுத்த பாடலில் இறைவனிடம் இருப்பனவற்றை பட்டியலிடுகிறார். இறைவனே, உம்மிடத்து உள்ளவை அறியாமை உடைய முயலகன், கொடிய பாம்பு, முடைநாற்றம் வீசும் வெண்தலை, நெருங்கிய பல பேய்கள், பாட்டு பாடித் திரியும் பூதகணங்கள், பாய்கின்ற புலியின் தோல், நன்மை தீமை அறியாத பூதங்களெனும் இவையே. இதழ் நிறைந்த கொன்றை மலரும் எருக்கம் பூவும் ஆகும். இவற்றோடு அரையில் பெரிய மணியை உடைய பாம்பை கட்டிக்கொண்டு எங்களுக்கு பொருந்தாத செயல்களை மேற்கொண்டீர். அதனால் அடியேங்கள் உம்மை அணுகி உமக்கு பணி செய்ய அஞ்சுவோம் என்கிறார். சிவன் ஆனந்தமா நடனம் புரிகையில் அவனது ஊன்றிய கால் முயலகன் என்னும் அரக்கன் மீது பதிந்திருக்கும். முயலகன் ஆன்மாவின் அறியாமைக்கு அறிகுறி. ஆணவமின்றேல் ஆன்மா எளிதாக பரமனிடம் அடைக்கலம் பெறவும் அவன் தரும் பேரின்ப வெள்ளத்தில் இடையறாமல் திளைக்கவும் வாய்ப்பாகலாம். ஆன்மாவின் சிற்றறிவை மறைத்து பேரின்பம் கொள்ளாமல் செய்வதும் ஒரு வகையில் இறைவனின் அருள் நிகழ்ச்சியாகும். ஆன்மா தன் வினையை அனுபவித்து தீர்ப்பதற்கு இவ்வாறான ஏற்பாடே வாய்ப்பளிக்கும். வினை தீர்ந்த நிலையில் ஆன்மா விடுதலை பெறவும் பேரின்பம் கொள்ளவும் அடிப்படையாக உள்ளதே முயலகனை அழித்து நிற்கும் ஊன்றிய திருவடி. இதனை மூடாய முயலகன் என்று கூறி உணர்த்தினார். தாருகவன முனிவர்கள் சிவனை அழிக்க செய்த அபிசார வேள்வியில் தோன்றிய உடுக்கை, மான், தீ ஆகியவற்றை கையிலேந்தியும் பாம்பை கழுத்தில் அணிந்தும் புலியின் தோலை உரித்து இடையில் கட்டியும் யானையின் தோலை உரித்து மேலே போர்த்தியும் சிங்கத்தை அழித்தும் ஆடல் புரிந்தான். இறுதியாக முயலகனை ஏவிட அவன் மீது ஏறி நின்று நடனமாடினான் இறைவன். இத்தகைய கருத்தை கூறுகிற பாடல் இது.
மூடாய முயலகன் மூக்கப்பாம்பு மூடாய முயலகன் மூக்கப்பாம்பு முடைநாறிய வெண்தலை மொய்த்த பல்பேய் பரிசு ஒன்று அறியாதன பாரிடங்கள். பரிசு ஒன்று அறியாதன பாரிடங்கள். தோடார் மலர்கொன்றையும் துன்னெருக்கும் துணை மாமணிநாகம் மறைக்கசைத்து. தோடார் மலர்கொண்டையும் துன்னெருக்கும் துணை மாமணிநாகம் அரைக்கு அசைத்து ஒன்று ஆடானவே. அரைக்கு அசைத்து ஒன்று ஆடாதனவே செய்தீர் எம்பெருமான் அடிகேள் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. எம்பெருமான் அடிகேள் உமக்கு ஆட்செய அஞ்சுதுமே. ஏ.
இனி அடுத்த பாடலில் இறைவன் மாதிருக்கும் பாதியனாய் திகழும் தன்மையை கூறுகிறார். இறைவனே, மேகம் சூழ்ந்த மாலை பொழுதில் தோன்றும் பிறை சூடிய முடியை உடையவன் நீர். மலைமகளாகிய நங்கியன் மணவாளனாகீர். துகில் சூழ்ந்த புறத்தினையும் பெருத்த மார்புகளையும் உடைய அந்நங்கையுடன் ஒன்றாயிருத்தலை ஒரு நாளும் ஒழிக்கின்றீர். அதனால் நீர் நஞ்சினை உண்டு தேவர்களுக்கு அமுதம் தந்த நற்செயலை நாங்கள் அறியவில்லை. உமது கையில் உள்ள பாம்பிற்கு 5 படங்கள் உள்ளன. அப்பாம்பினை ஒருபோதும் அப்பாற்போக விடுவதில்லை. அதனாலும் நாங்கள் உம்மை அணுகி உமக்கு பணி செய்க அஞ்சுகிறோம் என்றார். குண்டலி சக்தியின் 5 தலைகள் எனப்படுவன சுத்தமாயை காரியமாகிய சிவம், சக்தி, சாதாக்கியம், ஈஸ்வரம், சுத்த வித்தை என்னும் சுத்த தத்துவங்கள் ஆகிய 5 ஆகும். இதனையே 5 தலை நாகம் என்பர். இதனை சுந்தரர் உம் கை நாகம் அதற்கு அஞ்சுண்டு படம் என்று கூறுவர். நஞ்சு எழுந்தது தனக்கு ஆலால சுந்தரராக இருந்தபோது தெரியும் என்றும், அதன் பின் தேவர்களுக்கு அமுதமளித்த நற்செயல் தனக்கு தெரியாது போயிற்று என்பதை தேவர்க்கு அமுதம் கொடுத்த நலம் ஒன்று அறியோம் என்று கூறிய பாடலை இப்போது நாம் கேட்போம்.
மஞ்சுண்ட மாலை மதிசூடு சென்னி மலையான் மடந்தை மணவாள நம்பி. மஞ்சுண்ட மாலை மதிசூடு சென்னி மலையான் மடந்தை மணவாள நம்பி மணவாள நம்பி பஞ்சுண்ட அல்குல் பஞ்சுண்ட அல்குல் பனை மென்முலையாளொடு நீரும் ஒன்றாயிருத்தல் ஒழியீர். நீரும் ஒன்றாய் இருத்தல் ஒழியீ நஞ்சு உண்டு தேவர்க்கு அமுதம் கொடுத்த நலம் ஒன்று அறியோம். நஞ்சு உண்டு தேவர்க்கு அமுதம் கொடுத்த நலம் ஒன்று அறியோம். உங்கை நாகம் அதற்கு அஞ்சு உண்டு படமு கைநாகம் அதற்கு அஞ்சு உண்டு படம் அது போக விடீர் அடிகேளுமக்கு ஆட்செய அஞ்சுதுமே. அடிகேளுமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. ஏ.